அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டிவி ஜெனரேஷன் டிவி நேயர்களுக்கும் அவருடைய வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த டிவி சேனலினுடைய சார்பாகவும் கேதுவின் காதலன் ஆகிய காயத்ரி சங்கர் என்னுடைய சார்பாகவும் புத்தாண்டு மிக சிறப்பாக அனைவருக்கும் நல்ல முறையில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்திட இறைவனை வேண்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றிகளும் நமஸ்காரங்களும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு ராசிகளுக்கும் எதை நோக்கி ஓடுவார்கள், எதை நோக்கி ஓட வேண்டும்? பனிரெண்டு ராசிகளும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஆசையும் எண்ணமும் உடனே வந்துடாது. பல நாள் கனவுகளும் பல நாள் நினைவுகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எதில் உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கு இந்த டிவியின் வழியாக சந்திப்போம். ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களை மதித்து, பெண்களால் ஆளுமை செய்து, பெண்களால் மட்டுமே முன்னேற்றம் அடையும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆம், குறிப்பாக ஒரு திறமை மிக்க பெண், பெண் மட்டுமல்ல அவருடைய தாயாரும் திறமை மிக்கவர். இந்து மத சனாதன தர்மத்திலும் மாற்று மதத்திலும், ஆக இந்து மதமும் மாற்று மதமும் இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோலோச்சும். ஆக பெண்களுக்கான சிறப்பான ஆண்டு, பெண்களே நம் கண்களாக இருக்கக்கூடிய ஆண்டு. ஆக உங்கள் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு தாய்மார்களும் மதிப்பளித்து, அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து, அவர்கள் எண்ணத்திற்கு மதிப்பளித்து, அதன்படிதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கொடிகட்டும். யார் யாருக்கு என்னென்ன கொடிகட்டும் என்பதை இதோ வரும் வீடியோவில் சந்திப்போம், பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி, கேதுவின் காதலன் பேசுகிறேன். மகரம் விண்ணை தொடும், மகரம் மண்ணையும் ஆளும். மகரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் மகர ராசியாக இருந்தாலும் இவர்களுக்கு இப்பொழுது மிக அற்புதமான தங்கள் மூளை பலத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விண்ணையும் மண்ணையும் ஆளுவார்கள். எதை தொட்டாலும் பொன்னாகும். அப்படி தூக்கி போட்டால் போதும். ஒரு ஒரு லேண்ட் பிஸ்னஸ் எடுங்க, ஒன்றில் ஒரு பத்து சென்ட் இடம் வாங்குங்க, அதை வந்து ரெண்டு ரெண்டு சென்ட்டாக பிரித்து போடுங்க. பத்து சென்ட்டுக்கு உண்டான பத்து லட்ச ரூபாய்னா ரெண்டு ரெண்டு சென்ட்டாக பிரித்து போட்டு வரும்போது அவர்களுக்கு ஐம்பது லட்ச ரூபாய், நாற்பது லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கும். ஆக இவர்களுக்கு மட்டும் பேராற்றல். நல்லா புரிஞ்சுங்க. மகரம் கோடிகளை குவிக்கும், குழந்தைகள் வளர்ச்சிகளை பெருக்கும். மகரம் கடுமையான உழைப்பு. குறிப்பு, பெண்கள் விஷயத்தில் மகரம் மிக அற்புதமாக மிக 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 கவனம் இருக்க வேண்டும். அசால்ட் இப்போ பஸ்ஸில் போறீங்க, இல்லை ட்ரெயினில் போறீங்க, ஃப்ளைட்டில் போறீங்க, பேக் எடுத்துகிட்டு போறீங்க, பேக்கில் பத்து லட்ச ரூபாய் லேப்டாப் இருக்கு, கவனமாக இருங்க. உங்கள் சிறு கவன குறைவு ஒரு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். உங்களுடைய பல நாள் கனவுகளும் திட்டங்களும் கைகூடி வரும் பொழுது கவனம் மிக அவசியம். அஞ்சு லிட்டர் பாலில் ஒரு துளி விஷம் விழுந்தா அஞ்சு லிட்டர் பாலும் வேஸ்ட் ஆனது போல உங்கள் உழைப்பு வேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஜெயிக்கிற வரை அமைதியா இருங்க, அதே நோக்கத்தோடு இருங்க, ஜெயிச்சு வெளியே வாங்க, ஊரே உங்களை பாராட்டும். அதுக்கு முன்னாடி வாய் திறந்து சொல்லிடாதீங்க, நான் ஜெயிக்க போறேன், இந்த இடத்துக்கு போறேன், இதோட பண்ண போறேன், எனக்கு இவ்வளவு வரப்போகுதுன்னு சொல்லிடாதீங்க. ஏனென்றால் உங்கள் ரகசியம் உங்களுடைய அஸ்திவாரம், உங்களுடைய அசைக்க முடியாத அஸ்திரம். மகரத்திற்கு மட்டுமே இறைவன் கொடுத்த கொடை அஸ்திரம், வெல்ல முடியாத அஸ்திரம் மகரம். ஆனால் வாய் திறந்து சொல்லிவிடாதீர்கள், கோபப்பட்டு விடாதீர்கள். மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோபப்பட்டால் பெண்களால் நஷ்டம் உண்டாகும், அல்லது உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விடும், சுகம் கிடைக்காமல் போய்விடும். சும்மா ஒருத்தன் வரும், அவனுக்கு மேனேஜர் போஸ்ட் கொடுப்பாங்க, கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஒரு வார்த்தை மகரம், வார்த்தைகளில் கவனம் இருங்கள். வார்த்தை உங்களை கொன்றுவிடும் அல்லது வார்த்தை உங்களை வெல்ல வைக்கும். சாதுரியமான வார்த்தைகளை கையாளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்கால ஆண்டு. ஒரு சிறு ம மயிரிழையில் விட்டு போகிவிடும் அது சிறு வார்த்தைகள். அதாவது தங்கவேலு ஐயா சொல்வார், தமிழ் திரையுலகில் ஒரு காமெடி நடிகனா தங்கவேலு ஐயா மட்டும் சொல்வார், யாருமே கடுமையான வார்த்தைகள் திட்டமாட்டார். ஒருத்தனை மாடுன்னா கோவம் வரும், ஆனா அவரே என்ன சொல்வாரு, என்னப்பா பசு மாதிரி இருக்கிற, அந்த பசு மாடுதான், மாடுனாலும் மாடுதான். ஆனா அந்த வார்த்தைகளில் நளினமும் நயனமும் கவனமும் மகரத்துக்கு முக்கியம். மகரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் வார்த்தைகள் விட்டுவிட்டால் உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விட்டீர்கள். மீண்டும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொன்னான காலம், பொற்காலம், உழைப்புக்கேற்ற அங்கீகாரம். அமைதியாக இருங்கள், ஜெயித்து விட்டு மார்தட்டுங்கள், ஜெயிக்கும் வரை பதுங்கி இருந்து பங்கெடுங்கள், வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.